இயக்குனர் Mani Ratnam படங்களை மிஸ் செய்த ஜீவா. என்னென்ன படங்கள்? அவரே கூறிய தகவல். தயாரிப்பாளரின் மகன் என்ற அடையாளத்தோடு தமிழ் சினிமாவில் களம் இறங்கியவர் தான் நடிகர் ஜீவா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு பெரும்புள்ளி என்ற படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவர். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஆசை ஆசையாய் படம் மூலம் நாயகனாக களமிறங்கினார். தமிழில் படங்கள் நடித்து வந்தவர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கீர்த்தி சக்ரா என்ற மலையாள படத்தில் நடித்தார். தொடர்ந்து நிறைய ஹிட் படங்கள் கொடுத்து வந்தவர் சமீப காலமாக ஹிட் கொடுக்க முடியாமல் தவித்து வருகிறார். தமிழை தாண்டி தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி போன்ற மொழிகளில் படங்கள் நடித்து வந்தவர் இந்த வருடம் அகத்தியா என்ற படம் வெளியாகியுள்ளது. அண்மையில் ஒரு பேட்டியில் நடிகர் ஜீவா பேசும்போது இயக்குனர் Mani Ratnam படங்களை மிஸ் செய்ததை குறித்து பேசியுள்ளார். அதாவது தயாராகும் Thug Life பட வாய்ப்பு கூட வந்தது, அதோடு இன்னொரு பட வாய்ப்பையும் மிஸ் செய்தேன் என கூறியுள்ளார். ஆனால் அது என்ன படம் என்று கூறவில்லை. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.